அவனுக்கு தகுதி உள்ளார்கள் அப்போது நான் உங்களையும் அவனை குறித்து எச்சரிக்கிறேன் எந்த இளைஞர்களும் தான் சமூகத்தாரே சமூகத்தாருக்கு அவனை குறித்து ஆனால் அவளை பற்றி இதுவரை எந்த இதுவும் தன் சமூகத்தால் சொன்னதில்லை கூறாத ஒரு அடையாளத்தை உங்களுக்கு சொல்கிறேன் அவன் ஒட்டை கண்ணன் அவன் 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 தன்னுடன் சோகத்தரப்பு போவதை கொண்டு வருவான்

அடுத்தபடிய நமக்கு மத்தியில் அனிஸ் பாத்திமா அல்லா எவ்வாறு மனிதனை படைத்தான் என்ற தலைப்பில் பேச வருகிறார்

அடுத்தபடிய நமக்கு மத்தியில் அவர்கள் ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி மூணு

நபி தோழருடைய மையத்துக்கு போறாங்க அந்த மையத்து வீட்டில் ஒரு பெண்மணி வந்து இந்த அன்சாரி சஹாபியை அல்லாஹு தாலா உயர்ந்த அந்தஸ்தரை ஆக்கியிருக்கிறான் ரொம்ப நல்ல மனுஷன் அப்படின்னு புகழ்ந்து பேசுறாங்க அதை பார்த்த உடனே சொல்லல்லாலே சொல்ல கேட்டாங்க என்னம்மா இவர் உயர்ந்தவர் அப்படின்னு உனக்கு எப்படி தெரியும் இவர் உயர்ந்தவர் அப்படின்னு எப்படி உனக்கு தெரியும் நம்ம சொன்னாங்க சல்லல்லா அலே சொல்லம் நான் அல்லாஹனுடைய தூதரா இருக்கிறேன் என்னுடைய மௌத்துக்கு பிறகு நான் சிறந்தவனா சிறந்தவன் இல்லையா என்பது எனக்கு தெரியாது அதனால யாரை பத்தியும் ரொம்ப பெருமையா பேச வேண்டாம் அப்படின்னு சல்லல்லா அலேஸ்வரன் சொன்னாங்க அதனால அந்த பெண்மணி சொன்னாங்க இதுக்கு பிறகு நான் எப்போதும் என்ன செய்வதில்லை யார பத்தியும் புகழ்ந்து பேசுவதில்லை நம்ம நம்ம மௌத்துக்கு போறோம் மகன ரொம்ப அழகா இருந்துச்சு ரொம்ப பிரகாசமா இருந்துச்சு ரொம்ப நல்ல மனுஷங்க அவரு நல்ல மனுஷங்கன்னு பேசறதுக்கு இன்னொரு ஹதீஸ்ல சல்லல்லா ஹலீஸ் சொல்லி இருக்காங்க ஒரு ஜனாசா போச்சு இவன் கட்டவன் போயிட்டான் ரொம்ப நல்லது ரொம்ப கவலை சந்தோஷப்பட்டாங்க மக்கள் இன்னொரு மையத்து போச்சு நல்ல மனுஷன் போயிட்டாரேன்னு கவலைப்பட்டாங்க கவலைப்படுவதற்கு அனுமதி அதை இல்லை அனுமதி இல்லை என்பதை தான் மாணவி அவர்கள் சந்தித்து சென்றிருக்கிறார்கள் அடுத்தபடியாக நமக்கு மத்தியில் மூன்று அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட குழந்தைகள் இறந்து விட்டால் என்ன நன்மை அப்படிங்கறத பத்தி வராங்க ಆಯತ್ತಿ ಅರನೂ ನಾಪತ್ತಿ ಎಲ್ಲಾ ಅವರು ಮಕ್ಕಳ ಮುಸ್ಲೀಮ್ ಪರವರ್ ಮೂರು ಕುಳಿಗಳು ಇರೋವಿಟ್ಟ ಅದು ಕೊರ ಕಾರಣ ಅವರ

என்று கூறினார்கள் ஒரு பெண் இரு குழந்தைகள் இறந்து போனால் என்று கேட்டார்கள் அதற்கு நம்பி சல்லாஹ்லாம் அவர்கள் இரு குழந்தைகள் இறந்து போனாலும் தான் என்றார்கள் அல்லாவின் கூட சல்லாஹ்லாம் அவர்கள் கூறினார்கள் முஸ்லிம் ஒருவருக்கு மூன்று குழந்தைகள் இறந்து விட்டால் எல்லாமே நரகத்திலும் கடந்து செல்ல வேண்டும் என்று சத்தியத்தை நிறைவேற்றும் அதையில் இந்த நேரம் மட்டும் தவிர வேற எப்பொழுதும் அவர் நரகம் பக்கம் செல்ல மாட்டார் இது அபுதேதா ரவி அவர்கள் அறிவித்தார்கள்

وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المقلوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس ना है ला खमा एक मला रा वालकर मिलमा खलचा हा इंदला ब हममेचादन अपा साथ लो है हममेचा में भास के नि आसर है इस ला अल्ला उम है ना केली है वलम यूलद वलम यकुल्लाहु कुफ्वन आहद बिस्मिल्लाहु रहमान रहीम <laughs> तब बजेदा अभी लहते बतब माँ माँ को माला हु को माँ का सब सायसला ना रल दातल अभी अम्रा तक ओखा माल कर हदब फीजी मसद बिस्मिल्लाहु रहमान रहीम इताजा एनसुल्लाही वल फतर पराई करना से यूँ तो लोना सी जी दिला ही आपको अच्छा पसंदी है भी हम दिल दिखा बसो फिर उल्लिना हो कहाँ है तबार जिसमें लाल रामा ने रही खुल जाए यह है काफी रोल लाल बदुमा तब रोल वाला हम तुम आभी दोना मार बदोल वाला आना आभी दोना मार बदोल वाला हम तुम आभी मार बदोल लकुम दीन लकुम वाले दीन जिसमें लाल உத்தரப்பிரதேசம் மாநிலம் புதுப்பாக்கம் அருகே உள்ள பால்வளத்துறையின் சார்பில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இந்த திட்டத்தின் கீழ் பதினொன்று ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு திட்டப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கூறினார் लीला फी कुराइस लीला फी इन लीला तो सुधा बुआ शायद पहले उधरा बाद उधर आज आम आम में जो यू तो आम आम में खाओ इसमें लाल उधरा मैं आलम तारा का इस फाँ हरा रब्बू का बेस आबिन फी आलम ये दिकाल का इधर उम फी तले वार्षाला आले हिंदायना बाबे वधार में हिम हिजारते में से फजरा हुकासिना कुल् बिस्मिल्लाहिर रहमानिर रहीम आयुल लिकुल युम जितुल मजा अल्लती जमा मारा हुआ अददा यशबु अन्ना मारा हुआ अददा कल्ला ला इंबतिना तीर हुतमक वमा गुरतम हुतमते नारुल्ला इमुकर दिन अदित कलि मलतिदा इन्ना हाले मुहरति हमदि मुहर बिस्मिल्लाहिर रहमानिर रहीम आयल हाकु मुतकसिरु

இதுதான் பிரதமரின் புத்தகங்கள்

अनंतनंद महायज्ञोपरुक पीहाड़ दिली रत्ती में कुल्यांग निसरानुहिया कामदेवी पद्मिनी इसमें रब्ब कायम इक्रब इसमें रब्ब कर दे हलकर हलकर इच्छा ने हलक इक्रब रब्ब कलात्रा लदी अल्लामर बिलकाम अल्लामर इंशाल्लाह लम्यालम कल्ला इन्हें इंशाल्लाह लायत आ आरावस्ताना मेरा बि करुजा हाणे त अमल त एॾा सलाह हाणे त इन खाण ऐं बि हुआ हाणे त हीअं वठंदो वतला हाणे कला सो नासिया थी नासिया थी खा जी अल्लाह ना तो दी हो वस्तु वक्तरी बिस्मिल्लाह के रात में ये रहे पत्ती ही बजाए तो लतूरी सीने ना हाथल बढ़े रहे ना कदाहर प्राण चान फिर चले तक रहे सुमारे जो नवास पड़ सके मेरे दिया मनु आमिर चारे घाटी पड़ा हज़र ऐरो मनु कमाए पसीबो बाग दो बिगी अरे सल्लाहु अलैहि वसल्लम அடுத்தபடிய சிபானா அவர்கள் சொர்க்கத்தின் திறவுகோல் என்ற தலைப்பில் பேச வருகிறார்கள் ஆயிரத்தி எரநூத்தி முப்பத்தி எட்டாம் ஹதீஸ் அப்துல்லா வங்கா அவர்கள் கூறியதாவது யார் அல்லாஹூபை யாரை வைக்கிறார்களோ அவன் நிச்சயமாக நகர்த்தி விளைவார் என்று என கூறினார்கள்

சகோதரரை ஒத்தி இருப்பது என கேட்டார் பிறகு அல்லாஹின் முதல் அவர்கள் இதை எனக்கு சற்று முன்பால் வாரவர் ஜிப்ரின் குறித்து விளக்கம் தெரிவித்தார் என்று கூறினார் பிறகு அப்துல்லா பின் அவர்கள் இறுதி நாளில் அடையாளங்களில் முதலாவது அடையாளம் அதை மக்களின் கிழக்கிலிருந்து துரத்திக் கொண்டே மேல்முதி செய்ய ஒன்று திரட்டு சொர்க்கவாசிகள் முதலில் உள்ள உணவு பெரிய மீன் பகுதியில் உள்ள அதிகப்படியான சதையாகும்

ூரில் கிடைந்த சமுதாயத்தினர் ஆவார் நீங்கள் என்னை பற்றி அவர்களிடம் கேட்கும் முன்பாக நான் விசாரணை ஏற்றுக்கொண்டது தெரிந்தால் என்னை பற்றி அவர்